மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கர்ப்பிணி பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன. அதாவது ஒரு பெண் கர்ப்ப காலத்தில் இருக்கா, அவளுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் உபாதைகள் வரலாம். எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் இதெல்லாம் மேக்சிமம் பெண்களுக்கு வருது. அந்த வகையில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு டயர்டு இருக்கும், சோர்வு, அப்புறம் குமட்டல், வாந்தி, தலை சுத்தல், அதுக்கப்புறம் அனிமிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மலச்சிக்கல் இருக்கலாம், இடுப்பு வலி இருக்கலாம், ரத்த சொகை ஏற்படுறதுனால அவங்களுக்கு முகம், கை கால் வீக்கம் வரலாம், இல்லை உடல் முழுவதும் கூட வீக்கம் வரலாம். மேலும் அந்த குழந்தை கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது வயிற்றில் அந்த நஞ்சு கொடி கழுத்தில் சுற்றிக்கிற பிரச்சனை வரலாம். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் ஏற்படும். அது இல்லாமல் சுகர் வரலாம், ஹைப்பர் டென்ஷன் பிபி வரலாம். சில பெண்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் வரலாம். சில பெண்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று, யூடிஐ ப்ராப்ளம், அதாவது நீர் சுருக்கு, நீர் கடுப்பு, சிறுநீர் போகும்போது எரிச்சல், இது போல் யூடிஐ ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பெண்களுக்கு எக்டோபிக் ப்ரெக்னன்சி, அதாவது கர்ப்பப்பையில் கருத்தரிக்காமல் கர்ப்ப குழாயில், சினை குழாயில் வந்து கர்ப்பம் தரிக்கிறது தான் எக்டோபிக் ப்ரெக்னன்சி. இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக இந்த கருவுற்ற பெண்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பெண்களுக்கு கரு சிதைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில பெண்களுக்கு அந்த கர்ப்ப காலத்தில் கூட ஒயிட் டிஸ்சார்ஜ் அல்லது ப்ளீடிங், மாதம் மாதம் மாதவிடாய் கூட ஏற்படலாம். ஏன்னா சில பெண்கள் வந்து ரெகுலராக பீரியட் மாதிரியே பீரியட்ஸ் இருக்கும், ஆனால் உள்ள கன்சீவ் ஆகி கரு தரித்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட, அதனால தான் நம்ம ஒரு டவுட் வந்தாலே சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட நம்ம போய் டவுட்டில் செக் பண்ணணும். ஒரு பெண் வந்து திருமணமாகி 1 இயர்க்குள்ளே அவள் கன்சீவ் ஆகிட்டா பிரச்சனை இல்லை. 1 இயருக்கு மேலே ஆச்சுன்னா நீங்கள் இம்மிடியட்டாக டாக்டர்கிட்ட போகணும். மேலும் சிலருக்கு இந்த கர்ப்ப காலத்தில் நெஞ்சு எரிச்சல், குமட்டல், வாந்தி இருக்கலாம். அதே போல் பெண்கள் என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும் கர்ப்ப காலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல நார் சத்து நிறைந்த உணவுகள், இப்போ கீரைகள், பருப்பு, அத்திப்பழம், வாழைப்பூ, எல்லா காய்கறிகளும் நல்லா சாப்பிடலாம். காய்கறி சூப் சாப்பிடலாம். பொதுவாக உணவில் காரம், அதிக காரம் குறைக்கணும். அதே போல் கொஞ்சம் உப்பு குறைச்சிக்கணும், புளிப்பு கொஞ்சம் குறைச்சிக்கணும், அதிக காரம் ஆகாது. மேலும் இனிப்புக்கு வந்து அவங்க கண்டிப்பாக ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது. அவங்க என்ன சேர்க்கணும்னா கருப்பட்டி சேர்க்கலாம். கருப்பட்டி எதுக்காக சேர்க்க சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு அனிமிக்காக வாய்ப்புண்டு. அப்போது எல்லாத்துலேயும் அவங்க கருப்பட்டி பனங்கற்கண்டு, பனஞ்சக்கரை, நாட்டு சர்க்கரை இது போல் சேர்த்து கொண்டால் அவங்களோட பாடி ஹீட்டு குறையும். அது இல்லாமல் அவங்க பாடியில் ரத்த ஓட்டம் சீராக செயல்படும். அது இல்லாமல் அனிமிக்கு நம்ம இந்த கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மேலும் சீட்ஸு, நட்ஸு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். சீட்ஸ்னால் இப்போ வெள்ளரி விதை, பூசணி விதை, இது போல் சப்ஜா சீட்ஸு, சியா சீட்ஸு இது போல் எடுத்துக்கலாம். பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதில் போட்டு அரைச்சி பால் போட்டு மில்க் ஷேக் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் பாலோட தண்ணி கலந்து எடுக்கலாம். ஆப்பிள் எடுக்கலாம், மோர் எடுக்கலாம், பால் எடுக்கலாம், அத்திப்பழம் எடுக்கலாம், பேரிக்காய், பீட்ரூட், கேரட், கீரைகள், நான்வெஜ்லேயும் ஃபிஷ் எடுக்கலாம். ஒரு அளவோடு எடுக்கணும். ஏன்னா பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். ஓவர் ஹீட் ஆனால் அந்த கர்ப்பத்துக்கு நல்லது இல்லை. பொதுவாக தண்ணி நல்லா குடிக்கணும். அந்த தண்ணியில் கூட ஜென்ரலாக கர்ப்ப காலத்தில் பெண்கள் சீரகம், ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சு ஆறுன பிறகு அதில் வெட்டி வேர் போட்டு குடித்தா அந்த நெஞ்செரிச்சல், அஜீரணம், மலச்சிக்கல் இதுக்கெல்லாம் நல்லது. சிலருக்கு விக்கல் ஏற்படலாம், அஜீரணம் இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி தண்ணிகளை அவங்க பயன்படுத்தி காய்ச்சி குடிக்கும்போது நல்லது. அவாய்டு ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரலாக பச்சை முட்டை சாப்பிடுவாங்க சிலர். அப்படி சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது. பச்சை பால் குடிக்கக்கூடாது. ஜென்ரலாக அதிக காஃபி, அப்புறம் இந்த சீஸ் போன்ற உணவுகள் கர்ப்ப காலத்தில் பெண்கள் தவிர்ப்பது நல்லது. மற்ற டவுட் இருந்தால் நீங்கள் எங்கள் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு நேரில் வந்து கன்சல்ட் பண்ணலாம், அல்லது ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷனும் பண்ணலாம். என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.